அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் கொழும்பு தெஹிவல ஜும்மா பள்ளி வாயிலே நடைபெறவிருந்த மிக முக்கியமான ஒரு கூட்டம் சம்பந்தமான பிழையான ஒரு குரல் பதிவு சமூக வலைத்தளங்களிலே பரவி வருவதை தொடர்ந்து அது சம்பந்தமான ஒரு தெளிவை வழங்குவதற்காக வேண்டி நான் தயாராக இருக்கின்றேன். இன்றைய தினம் தெஹிவல ஜும்மா பள்ளி வாயிலே அசர் தொழுகைக்கு பின்னால் மிக முக்கியமான ஒரு கூட்டம் நடைபெற்றது. இலங்கையில் இருக்கக்கூடிய பல இஸ்லாமிய அமைப்புகளை சார்ந்தவர்கள், அரசியல் பிரமுகர்கள் என பெரும் திரளானவர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்திலே ஞானசார தேரருக்கு மன்னிப்பு வழங்குவது சம்பந்தமான ஜனாதிபதி மூலமாக முஸ்லிம் சமூகத்துடைய நிலைப்பாடு தெளிவுபடுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதனால் பலதரப்பட்ட நபர்களால் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவுக்கு இப்போது அழுத்தங்கள் வழங்கப்பட்டுக் கொண்டே இருப்பதால் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா இன்றைய தினத்திலே சமூக அமைப்புகளை, முஸ்லிம் சமூக அமைப்புகளை அழைத்து அவர்களோடு ஒரு சிறப்பான கலந்துரையாடலை மேற்கொள்வதற்கான ஏற்பாடை செய்திருந்தது. ஆனால் அந்த விடயத்தை தெரிந்து கொண்ட சிலர் ஜம்மியத்துல் உலமாவை பிழையாக சித்தரித்து ஜம்மியத்துல் உலமா ஞானசார தேரருக்கு மன்னிப்பு வழங்கப் போகின்றது என்ற ஒரு பிழையான தகவல்களை சமூகத்திலே பரப்பி வருகின்றார்கள். முற்றிலும் பிழையான ஒரு விடயம். அந்த கூட்டத்திலே நானும் கலந்து கொண்டேன். பல சமூக அமைப்புகள் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டார்கள். ஏகோபித்த முடிவின்படி அனைவரும் இது நீதிமன்றத்தோடு சம்பந்தப்பட்ட விடயம், ஜனாதிபதி அவர் எடுக்கக்கூடிய முடிவு அது இறுதியானது, முஸ்லிம் சமூகத்தால் எந்த விதமான மன்னிப்பும் வழங்கப்பட மாட்டாது என்ற உறுதியான நிலைப்பாட்டில் இருந்தார்கள். அது சம்பந்தமான தெளிவை அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவுடைய உபத்தலைவர் அஷேக் அப்துல் ஹாலிக் தேவ்பந்தி ஹதரத் அவர்களிடத்திலே நாங்கள் வினவி பார்ப்போம். இன்றைய மாநாடு சம்பந்தமாக மக்களுக்கு தெளிவுபடுத்துங்க.
ஆம், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏற்கனவே நீங்கள் சொன்ன மாதிரி இலங்கையில் உள்ள பல அமைப்புகள், பல அரசியல் முக்கியஸ்தர்கள் எல்லோருமாக சேர்ந்து எங்களுடைய கடந்த கால பொதுவான ஒரு வழக்கம், இஸ்லாமியர்களுடைய பொதுவான ஏதாவது விடயம் வந்தால் இஸ்லாமியர்கள் உள்ள முக்கியமானவர்களை அழைத்து அவர்களுடன் ஆலோசனை செய்து தான் முடிவெடுப்பது ஜம்மியத்துல் உலமாவுடைய பொதுவான ஒரு வழக்கமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைய தினமும் அவ்வாறு மாஷா அல்லாஹ் நிறைய பேரை அழைத்து அவர்கள் இங்கு வந்திருந்தார்கள். அந்த அவர்களுடைய கருத்துக்களை நாம் கேட்டதற்கு பின்னால அநேகமானவர்கள் கடந்த காலங்களில் அந்த ஞானசார தேரரால நாமும் இஸ்லாமியர்களும் இலங்கையில் அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பங்கள் துயரங்களை சொல்லி முடிக்க முடியாத அளவுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதனால எல்லோராலும் ஏகோபித்த கருத்து என்னவென்றால் இது சட்ட சம்பந்தப்பட்டது, ஜனாதிபதி சம்பந்தப்பட்டது. அதனால இடையில நுழைந்து இதுல எந்த வகையான மன்னிப்போ அல்லது முடிவோ சொல்வதற்கு எங்களுக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை. அதனால இது சட்டம் சம்பந்தப்பட்டவர்கள் ஒப்படைக்கப்படுகின்றது. அவர்கள் சட்டம் சார்ந்த முடிவுகளை எடுப்பார்கள். இறுதியில ஜனாதிபதியுடைய முடிவு என்ன முடிவோ அந்த அடிப்படையில் அவருடைய விடயம் தொடர்ந்து நடக்கும் என்று தான் ஏகமனதாக நம்முடைய இந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது.
நிச்சயமாக அந்த கூட்டத்திலே முழுமையாக நான் இருந்தேன், பல ஊடகவியலாளர்கள் இருந்தார்கள். எனவே இந்த பொய்யான வதந்திகளை பரப்பக்கூடியவர்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், சமூகத்தை பிளவுபடுத்த வேண்டாம். ஒன்றோ கூட்டத்திற்கு வந்து இங்கே என்ன நடைபெற்றது என்பதை தெரிந்து கொண்டு நீங்கள் பேசியிருக்க வேண்டும். எனவே பிழையான வதந்திகளை பரப்பி சமூகத்தை குழப்ப வேண்டாம் என்பதை மிக தாழ்மையாக வேண்டிக் கொள்கின்றோம். ஒரு முடிவும் இங்கே அவருக்கு சாதகமாக எடுக்கப்படவில்லை. இது நீதித்துறையோடு சம்பந்தப்பட்ட விடயம். ஜனாதிபதி அவர் நாடியதை செய்யட்டும். முஸ்லிம் சமூகம் ஒருபோதும் அவரை மன்னிக்க தயாரில்லை என்ற நிலைப்பாட்டிலே தான் நாங்கள் இருக்கின்றோம் என்பதை மிக ஆணித்தரமாக கூறிக்கொள்கின்றேன். எனவே தயவு செய்து வதந்திகளை நம்ப வேண்டாம் என்பதை மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொண்டு தெஹிவல பள்ளி வாயிலில் இருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.